வணக்கம், நாங்கள் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட்லேருந்து வரோம்.
வணக்கம்.
உங்களோட பேர்?
கிவிஷன்.
கிவிசன். உங்களுக்கு என்ன ஸ்பெஷல் டே இன்றைக்கு?
இது பிறந்த நாள்.
ஓகே, உங்களோட பிறந்த நாள் அண்டு உங்களை வாழ்த்து தெரிவிக்கிறதுக்காக எங்கள்கிட்ட சில பேர் வந்து சர்ப்ரைஸாக கிஃப்ட் அனுப்பி இருக்கிறாங்க.
ஓகே.
யாரா இருக்கும்
தெரியல.
தெரியலையேன்னு சொல்லக்கூடாது.
எங்களோட ஃபேமிலியாக இருக்கும்.
உங்களுக்காக பார்த்து பார்த்து உங்களோட அன்புக்காக அனுப்பி இருக்கிறாங்க.
ஓகே, என் ஃபேமிலியாக இருக்கும்.
ஃபேமிலியை தாண்டி வேறு ஃபேமிலியண்டா யார்?
ஃபேமிலியில் அம்மா, அப்பா, ஒய்ஃப், தம்பி,
ஒரு ஆளை முக்கியமாக குறிப்பிட்டு பார்த்தீங்கன்னா யாரா இருக்கும்?
கூடுதலாக ஒய்ஃபாக இருக்கும் அனுப்பியிருப்பாங்க.
ஆனால் அவங்ககிட்டேருந்து வேற இல்லை,
ஓகே, அம்மா,
அவங்ககிட்டேருந்து வேற இல்லை. இந்த கிஃப்ட் வந்து ஐரோப்பிய நாடொன்றிலேருந்து வந்திருந்தா யாரா இருக்கும்?
தம்பி
அவர் எங்கே இருக்கிறார்?
இங்கே தான் இருக்கு.
அவர்கிட்டேருந்தும் வேற இல்லை. உங்களுக்காக பார்த்து பார்த்து உங்களோட பிறந்த நாள் அன்று கிஃப்ட் அனுப்பணும்னு சொல்லி திடீரென்று ஒரு ஒழுங்கமைப்பை செஞ்சு எங்களை அனுப்பி இருக்கிறாங்க.
ஆல்ரெடி தம்பியோட ஒய்ஃபாக இருக்கும். சாமி
அவங்ககிட்டேருந்தும் வேற இல்லை.
தெரியலை.
உங்களோட நண்பர்களாக இருந்தால் வேறு யாரா இருக்கும்?
ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்னால் ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, வேலை செய்கிற இடத்துல இருக்கிறாங்க.
உங்களுக்கு அனுப்பக்கூடிய அளவில் ஃப்ரெண்ட்ஸ்ன்னு சொன்னால் யாரை குறிப்பிட்டு பார்க்கலாம்?
திலக்ஷன் அனுப்பக்கூடிய திலக்ஷன்.
திலக்ஷன் அவங்ககிட்டேருந்தும் வேற இல்லை.
ஓகே,
சரி, உங்களுக்காக நிறைய கிஃப்ட் வந்திருக்கு. நாங்கள் முதல்ல ஒன்று ஒன்றா பார்ப்போம். உங்களுக்கு வந்து முதலாவது கிஃப்டாக வந்து ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி கார்ட் ஷேப்பில் ஒரு கேக் ஒன்று வந்திருக்குது.
நன்றி.
இப்போ கார்ட் ஷேப்லேருந்து வந்தபடியாக ஒரு முக்கியமான ஒரு ஆளாக தான் இருக்கும். அதுவும் ஒரு கேர்ள் டைம் தான் வந்திருக்குது. யாரா இருக்கும்?
யூரோப்பில் கேர்ள் ஒருத்தரும் இல்லை, ஸ்ரீலங்காலாம் இருக்காங்க.
சில வேளை உங்களுக்கு தெரியாம உங்களை ஒரு தலையா காதலிக்கிற ஆட்கள் யாராவும் இருக்கலாம் தானே, இல்லையா?
அப்படியெல்லாம் இல்லை,
இல்லாட்ட உங்களோட தொடர்பில் இருக்கார்கள், உங்களுக்கு அறிமுகமானாக்கள் நேரடியாக தங்களுடைய அன்பை வெளிப்படுத்தாமலுக்கு உங்களோட பிறந்த நாள் அன்று சர்ப்ரைஸாக கூட வெளிப்படுத்தலாம் தானே, அப்படி இல்லையா?
அப்படி இல்லை, இருக்க வாய்ப்பு இல்லை,
சந்தர்ப்பம் இருக்கலாம். அப்படியான ஒரு ஆள் தான் உங்களுக்கு அனுப்பி இருக்கிறாங்களே, சரி இல்லையா?
தெரியலை.
சரி, உங்களுக்கு வந்து அடுத்த கிஃப்டை பார்ப்போம். இதுக்குள்ள என்னவா இருக்கும்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணி பாருங்க.
சரி, போச்சா இருக்கும்.
போச்சா இருக்குமா? சரி, ஓப்பன் பண்ணி பாருங்க என்ன இருக்குன்னு சொல்லி.
என்ன வந்திருக்கு?
Ice cream. Ice cream.
Ice cream. உங்களுக்கு மிகவும் பிடிச்ச ஐஸ்கிரீம்னு சொல்லி அனுப்பி இருக்கிறாங்க. இப்போ சொல்லுங்க, யாரா இருக்கும்?
Prasad தான் வந்திருக்கு.
யாரு?
வைஃப்டே தான் வந்திருக்கோம்.
ஒய்ஃபுட்டே இருந்தா? ஏன் அவங்கள குறிப்பிட்டு சொல்றீங்க ஐஸ்கிரீமை பார்த்த உடனே?
ஏன்னா அவங்களுக்கு தான் தெரியும்.
வேறு யாருக்குமே தெரியாதா நீங்க இந்த ஐஸ்கிரீம் குடிக்கிறேன்னு சொல்லி?
தெரியாது தெரியாது.
இங்க இருக்கிறார்கள் உங்களோட ஃப்ரெண்ட்ஸாக்கள், உங்களோட ரூம்மேட்ஸ் இல்லையா?
வாய்ப்பில்லை. இல்லை.
சரி, உங்களுக்கு இன்னொரு கிஃப்ட் வந்திருக்குது, அது என்னன்னு பார்ப்போம்.
என்ன
இது வந்து ஓப்பன் பண்ணி பார்க்க வேணாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு பர்சனலாக உங்களை திருப்திப்படுத்துறதுக்காக உங்களுக்காக அனுப்பி இருக்கிறாங்க. இப்போ சொல்லுங்க யாரா இருக்கும்னு சொல்லி.
தெரியலை. மோஸ்ட்லி ப்ரெஷாக இருக்கும், இல்லாட்டி கெஸ் பண்ணல.
கெஸ் பண்ணிடலாதா? ஃபைனலாக இப்போ உங்களோட ஒய்ஃப் தானு சொல்றீங்களா?
ஆமாம்.
சரி, உங்களுக்காக உங்களோட பிறந்த நாள் அன்று உங்களுடைய அன்பு காதலியும் மனைவியுமான உங்களோட பிரசாதான் அனுப்பியிருக்கிறாங்க இந்த ஒரு கிஃப்டை வந்து.
ம் ம்
உங்களுடைய 11 வருட காதல் வாழ்க்கை வெகு சீக்கிரம் நிறைவேறணும் என்று சொல்லி எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாக நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
அதோட உங்களோட மனைவி, வருங்கால மனைவி, இன்றைய காதலி சார்பாகவும் உங்களுடைய குடும்பத்தார் சார்பாகவும் எம்ஆர் சர்ப்ரைஸ் கிஃப்ட் சார்பாகவும் நாங்களும் பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஓகே, நன்றி.
நன்றி. உங்களுக்காக வந்து இவ்வளோ கிஃப்டையும் வந்து பார்த்து பார்த்து அனுப்பியிருக்கிறாங்க.
ம்
உங்களுடைய காதலி வருங்கால மனைவிக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
ரொம்ப நன்றி.
நன்றி மட்டும்தானே?
அதெல்லாம் அவங்க நேரில் வரட்டும், வந்தா அப்புறம்.
நேரில் வரட்டுமா?
ஆமாம்.
அவங்களும் அதே ஏக்கத்தோட நேராக உங்களை சந்திக்கணும், நேராக உங்களோட வரணும் வாழணுன்ற ஏக்கத்தோட தான் இந்த ஒரு ஒழுங்கமைப்பு எங்களோட கழிச்சு சேர்ந்து செஞ்சிருக்கிறாங்க.
ஓகே,
எனவே உங்களுடைய வாழ்க்கை வெகு சீக்கிரம் இணைந்து சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
நன்றி.
இதுவரை நெஞ்சில் இருக்கும் சில துன்பங்களை நாம் மறப்போம். கடிகாரம் முள் தொலைத்து தொடுவானம் வரை போய் வருவோம். அடைமழை வாசல் வந்தால் கையில் குடையின்றி வானனைவோம். அடையாளம் தான் துறப்போம், எல்லா தேசத்திலும் போய் வசிப்போம். என்ன கொண்டு வந்தோம் நாம், என்ன கொண்டு போவோம், அடைந்த நொடி போதும், வா வேற என்ன வேண்டும் வேண்டும். பளபளக்கிற பகலானி, படபடக்கிற அகலானி, அனல் அடிக்கிற துகுலானி, நகலின் நகலானி, மழை அடிக்கிற முகிலானி,
வந்துட்டா ஐயோ இல்லை.
இருக்கிறாங்க.
திணற அடிக்கிற திகிலானி, மணமணக்கிற அகிலானி, முள்ளா மலராணி. எட்டி தோடும் வயது இது ஒரு வெட்டு கத்தி போலிருக்கும்
சரி, எல்லாருக்கும் நான் சாப்பிட்டு வருவோம். okay.
Thank you for watching.
அதிசயம்.